பாட விட மாட்டேங்கிறீங்களே.
பாடகரே.
இல்ல, அவரு உங்களுக்கு தானே பிறந்த நாள்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ஆமா.
இது நம்ம பழனி பாரதி ஐயாவுக்கு சேர்த்து விட்டு இன்னைக்கு
இப்படியே வச்சிடவா?
பாரதி,
ஃபோன் பண்ணாத, அமைதியா இரு.
பாரதி பிறந்த நாள் வாழ்த்து தொ- தொட அம்மா.
இரு இரு,
அந்த அவங்க குடும்பமே பார்த்துட்டு இருக்கு.
யா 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 எனக்கு ஃபோன் அங்கே இருக்கா? சாரி.
சரி, நான் நான் பாட பாட பாடுறேன்.
ஐயா பாட போறாங்க. ஆ, பாருங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மிகச்சிறந்த கவிஞராகவும் பாடலாசிரியராகவும் சிறந்து செழித்து உலகத் தமிழர்களின் உள்ளங்களிலெல்லாம் நிறைந்து வாழும் என் அன்புயிர் தம்பி பழனி பாரதிக்கு தாலாட்டு நாள் வாழ்த்து சொல்லுவதாகவும், நமது டேலஸ் நகரிலே நகைச்சுவை கலந்த கவிச்சுவை மிகுந்த கவிதைகள் எழுதுகிற பொழிவாற்றலராக சிறந்து செழிக்கின்ற நம் உடன்பிறந்தார் விக்டர் அவர்களுக்கும் இனிய தாலாட்டு நாள் வாழ்த்துக்கள் சொல்லுகிற இந்த சூழலில் இனிப்பு வெதுப்பகத்தை இங்கே அவர் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். நீண்ட நீண்ட காலம்,
நீண்ட நீண்ட காலம்
நீ நீடு வாழ வேண்டும்,
நீ நீடு வாழ வேண்டும்.
வானம் தீண்டும் தூரம்,
வானம் தீண்டும் தூரம்
நீ வளர்ந்து வாழ வேண்டும்,
நீ வளர்ந்து வாழ வேண்டும்.
எட்டு திக்கும் புகழ வேண்டும்,
எட்டு திக்கும் புகழ வேண்டும்.
எடுத்து காட்டு ஆக வேண்டும்,
எடுத்து காட்டு ஆக வேண்டும்.
உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும்,
உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும்.
சர்க்கரை தமிழள்ளி,
சர்க்கரை தமிழள்ளி,
தாலாட்டு நாள் சொல்லி,
தாலாட்டு நாள் சொல்லி
வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துகள்,
பிறந்த நாள் வாழ்த்துகள்,
பிறந்த நாள் வாழ்த்துகள்,
பிறந்த நாள்
இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
ரொம்ப நன்றி அனைவருக்கும். இது ஒரு பெரிய கொடுப்பினை. அதுவும் பாட்டுக்கு ஐயாவே எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து பாடுறது வந்து
ஐயா போட்டு உனக்கு பொட்டு வச்சிடுறேன். இதான் பொட்டு தான் சொன்னேன்ல, பொட்டுக்கு தானே மதிப்புன்னு சொன்ன நீ.
திருஷ்டி போட்டு வச்சிடுறேன்.
நிச்சயமா.
எந்த பொட்டு ரசிக்கிறியோ? திருஷ்டி பொட்டோ.
நிச்சயமா.
பாரதி, நன்றி, வாழ்த்துக்கள். அவருக்கும் வாழ்த்து சொல்லிடு.
ரொம்ப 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 நன்றிங்க பழனி பாரதி ஐயா. தொடர்ந்து தொ- தொ-
எப்படி பாருது?
இல்ல இல்ல.
நல்ல நல்ல மகிழ்ச்சியா இருந்தது. இந்த இந்த கால்டுவெல் ஐயா பேசுறாங்க.